Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நமக்கு சைட் டிஷ் வந்து இஞ்சி சட்னி தாங்க. இந்த இஞ்சி சட்னியை வந்து, அதாவது இஞ்சி சட்னி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக உள்ளது. அதோடு நம்ம இஞ்சி சட்னி செய்யும்போது நைட்டு டின்னருக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, அப்புறம் பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இந்த சட்னி நம்ம எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்காக முதல்ல பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லியும் 3 வத்தலும் வச்சுருக்கிறேன். அதாவது இந்த வத்தல் கொஞ்சம் காரமானது, அதனால் 3 எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்போயுமே உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு வத்தலை ஆட் பண்ணிக்கிடணும். இதை இப்போ நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லியையும் வத்தல்லையும் நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்குறோம். இது இப்படியே இருக்கட்டும். அதே கடாயில் இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து சிறுசாக கட் பண்ணுற 50 கிராம் இஞ்சி, சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 50 கிராம் இஞ்சியை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியை ஒரு 50% நல்ல எண்ணெயில் இப்படி ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இஞ்சி வந்து 50% ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஒரு 6 பல்லு பூண்டும் 20 சின்ன வெங்காயமும் இதை இப்போ போட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை இதில் நம்ம சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுவோம். வதங்கட்டும் கருவேப்பிலை நல்லா. கருவேப்பிலையை நம்ம தாளிக்கும் போது போட்டோம்னா பிள்ளைங்க எடுத்து அப்படியே ஒதுக்கிடுவாங்க. இப்படி நம்ம வந்து சேர்த்து அரைக்கும்போது ஒரு மணமும் வரும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வதங்கட்டும். இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இப்போ வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இந்த மல்லி வத்தல் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை தனியாக எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா அதோட சேர்த்து அரைப்படும்போது இது அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டில் இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து உப்பு சேர்த்து நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்தளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கி அருமையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதோட வந்து ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். அதோட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரை கழுவி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வச்சுருக்கிறேன். அதை இதில் நம்ம சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையட்டும்.
கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி விழுதை இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உண்மையான ஹெல்த்தியான மணமான இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வழக்கமாக நம்ம வந்து எண்ணெய் பலகாரங்கள் ஈவினிங் ஸ்நாக் பண்ணும்போது இந்த சட்னி நம்ம செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னின்னு பண்ணுவோம். அதே போல் இதே போல் இன்றைக்கி நான் செய்த இந்த மெத்தட் போல் நீங்களும் செய்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.